ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால Jesus Gives Deliverance Ministry சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த சகோதரி சண்முகவள்ளி நம்ம மத்தியில இருக்கிறாங்க. அவங்கள பத்தி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சகோதரி, உங்க பேரு, நீங்க என்ன படிக்கிறீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் பி சண்முகவள்ளி. நான் 11th standard Chellammal ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோட ஊர் வந்து தென்னம்பாடி, அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது.
ஓகே. உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து எது எதெல்லாம் ஆர்வம் அதிகமா இருந்தது? இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு நீங்க வர்றதுக்கான காரணம் என்ன, அதை நீங்க சொல்றீங்களா?
எனக்கு சின்ன வயசில் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுலேயே ரன்னிங் பிடிக்கும், வாலிபால் பிடிக்கும்.
ஓகே ஓகே. நீங்க இந்த ஹேண்ட்பால் சூஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன் நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஹேண்ட்பால் சூஸ் பண்ணதுக்கான ரீசன் வந்து எங்கள் ஸ்கூல்ல இருந்து மேட்ச் போகிறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சனால நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இதை சூஸ் பண்ணோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஸ்கூல்ல நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நீங்க இந்த ஹேண்ட்பால்ல விளையாண்டு மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்றிருக்கீங்க இல்லையா? இந்த சந்தோஷத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இதுக்கான உங்களோட ஹார்ட் ஒர்க் உங்க டீம்ல எப்படி இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
இது கண்டிப்பாக என்னோட எஃபோர்ட் மட்டும் இல்லை, என்னோட டீமோட 4 வருஷ கனவு. அதனால தான் அந்த விடாமுயற்சினால தான் நாங்கள் இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது நீங்க மாநில அளவுல விளையாட போறீங்க இல்லையா? அதற்கான முயற்சிகள் இன்னும் எப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க உங்க டீமோட, அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களை எப்படி ட்ரெயின் பண்ணணும்னு எங்களுக்கு கோச்சுக்கு தான் தெரியும். அதே மாதிரி அவங்க சொல்கிற வழியில் நாங்கள் நடந்து, நாங்கள் நல்ல பிள்ளைங்களா இருந்து அவங்க சொல்கிற எக்ஸசைஸ், ஒர்க் அவுட் எல்லாமே கேட்டு, எங்களுக்கு தெரியாத ஒர்க் அவுட்லாம் நிறையா இருக்குது, இன்னும் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் கண்டிப்பாக ஸ்டேட்டையும் அச்சீவ் பண்ணுவோம்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, நீங்க வின் பண்ணிருக்கீங்க. ஒரு வெற்றிக்கு பின்னாடி தோல்விகள் இருக்கும் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாத்துலயுமே வெற்றியை மட்டும்தான் பாத்தீங்களா, இல்ல தோல்விகளும் உங்களுக்கு வந்திருக்கா? அதை பத்தி கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
தோல்வி வந்து வந்திருக்கு. நான் 9th standard படிக்கும்போது ஜோனல் வின் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் போனப்போ டிஸ்ட்ரிக்ட் ஃபைனல்ஸில் லாஸ் பண்ணிட்டோம். ஏன்னா ஆப்போசிட் டீம் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. கண்டிப்பாக வெற்றிக்கு பின்னாடி ஒரு தோல்வி இருக்கும், எனக்கும் இருக்குது.
ஓகே, அந்த தோல்வியை தாண்டி இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல நீங்க வெற்றி பெற்றிருக்கிறீங்க. சரி, கடைசியா பிளேயர்ஸ்க்கு உங்களை போல நல்லா வின் பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கணும், ஸ்போர்ட்ஸ்ல முன்னாடி முன்னிலைக்கு வரணும்னு ஆசைப்படுற பிளேயர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன மாதிரி இருக்க நிறையா நிறையா பிளேயர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் நல்வழியில் போய் உங்களோட கோல் என்னவோ அதை அச்சீவ் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணணும். அதே மாதிரி ஃபுல் எஃபோர்ட் போடணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போடணும். நம்மளால் முடியாதுன்னு எப்பயும் நினைக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்கணும். மனசை தளர விட்டுறக்கூடாது. அதே மாதிரி நம்மளுக்கு ஃபுல் எஃபோர்ட் இருந்தாலும் நம்மளோட கடவுளை வந்து நம்ம வர்ஷிப் பண்ணணும்.
நீதிமொழிகள் 21:31வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்க மாதிரி, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமா இருக்கும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வசனத்தின்படி நீங்க எல்லாரும் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. அவர் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றியை கொடுப்பாரு. என்ன மாதிரி இருக்க நிறையா நிறையா பிளேயர்ஸ்க்கு அவர் மேலும் மேலும் வெற்றியை கொடுப்பாருன்னு நான் நம்புறேன். Praise the Lord. Thank you.
Okay, ரொம்ப சந்தோஷம். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நேயர்களுக்கும் இன்றைக்கு சண்முகவள்ளி அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த வெற்றி தோல்விகளை நம்ம கிட்ட அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தோல்வி வந்துச்சு, ஆனாலும் அவங்க கர்த்தரையும் தேடி இருக்கிறாங்க. ஜெபத்தின் மூலமா அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ்ல வின் பண்ணணும்னு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிளேயர்ஸுக்கும் இந்த நாள்ல நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க உங்களுடைய முயற்சிகளை ஹார்ட் ஒர்க்கை சோர்ந்து போகாம தோல்வியை பார்த்து தளர்ந்து விடாம தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. பிளஸ் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் 21:31 சொல்லப்பட்டிருக்கு. அதே போல நீங்க உங்களுடைய முயற்சிகள் அதிகமா எடுங்க, தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. பிளஸ் இயேசு கிறிஸ்துவனுடைய உதவியும் ஜெபத்தின் மூலமா அவர்கிட்ட கேளுங்க. நிச்சயமா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்து உங்களையும் இதே போல இதை விட அதிகமாகவும் ஸ்போர்ட்ஸ்ல முன்னேற, வெற்றி பெற, உங்களுடைய கனவுகளை நினைவாக்க இயேசு கிறிஸ்துவால முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி சொல்லுகிறோம்.